சரி, ஓகே. இருக்கிற எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தாமதமாக தான் வந்தேன். வந்தவொடனே பேச சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இங்கே என்ன உரையாடல் நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா வாசிப்பை பற்றி நடந்திருக்குன்னு மட்டும் என்னால் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. உண்மைக்குமே சினிமா துறையும் அப்படிதான். வாசிப்பு இல்லைன்னா சினிமா துறை கிடையாது. ஏன்னா அதிகமான புத்தகங்களை வாசிக்கிறதுனால தான் ஒரு உண்மையான எழுத்தாளர், ஒரு ரைட்டர் உருவாக முடியும். ஏன்னா சுயமாக ஒருத்தன் எப்பவுமே சிந்திச்சு எழுதுறதை விட பிறருடைய சிந்தனைகளில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படிக்கும் பொழுது அவனுடைய சிந்தனைக்கு தேவையான கருத்துக்களை எடுத்துக்கிடலாம். குறிப்பாக சொல்ல போகணும்னா இன்னைக்கு ஒரு திரைப்படத்தில் இன்னைக்கு நாங்கள் டோட்டலாக ஒரு படத்துக்கு வசனங்கள் எழுதுகிறோம். ஒரு வசன கர்த்தாவாக நான் வசனத்தை எழுதுறோம்னா அந்த வசனம் எங்கே இருக்குன்னா நிறைய புத்தகங்களில் தான் இருக்குது, நிறைய நிகழ்வுகளில் தான் இருக்குது. இன்னைக்கு சும்மா வாய் வார்த்தையாக சொல்கிறத விட அது ஒரு வசனமாக உருவாக்கம் கொடுக்கணும்னா அதுக்கு வாசிப்பு மிக மிக அவசியம். சினிமா துறையில் வாசிப்பு இல்லைன்னா சினிமா துறையும் இல்லை. கண்டிப்பான முறையில் அது எல்லாரும் ஏற்றுக்கொள்ள தான் செய்யணும், அதை மறுக்கவும் முடியாது. ஆனால் உண்மைக்குமே நான் முத முதல்ல சினிமா துறையில் போகிறேன்னு சொன்னோன்னே என்னுடைய ஆசிரியர் சொன்ன முதல் விஷயம், அதிகமாக புத்தகங்களை வாசிங்க. நீங்கள் புத்தகங்களை எந்த அளவு வாசிக்கிறீங்களோ அந்த அளவு உங்கள் துறையில் நீங்கள் மேம்படலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கும் சினிமா துறையில் நம்ம மண்ணிலிருந்து சாதிக்கக்கூடிய அனைத்து இயக்குநர்களும் வாசிப்பாளர்களாக இருந்திருக்கிறாங்க, நிறைய புத்தக ஆசிரியர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக மாரி செல்வராஜ் சார் மாதிரிலாம் எல்லாருமே. ஆகவே இந்த வாசிப்பு திறன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிட்ட பார்க்கும் பொழுது உண்மைக்குமே எப்போ எந்த அளவு ஆச்சுன்னா, ஒரு குழந்தை 2 வயசு குழந்தையா இருக்கும்போது கூட கையில் நம்ம செல்போனை கொடுத்து தான் அழாத அந்த குழந்தைய கூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அதே பெற்றவங்க குழந்தையா இருக்கும்போது குழந்தை பருவத்தில் ஏதோ ஒரு புத்தகத்தை சும்மா கையில் கொடுத்து வச்சு ஆடட்டும், புள்ள போடட்டும், கிரிக்கெட்டும் வைக்கட்டும், கிளிக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த குழந்தை பருவத்தில் இருந்தே அதுக்கு அந்த புத்தகத்தை கையில் கொடுத்து பழக்கப்படுத்தணும்னா கண்டிப்பாக அந்த புத்தகத்தை வாசிக்கக்கூடிய குழந்தைகளாக உருவாகலாம். அது பெற்றோருடைய பார்வையில தான் இருக்கு குழந்தைகளை வந்து எந்த விதமாக கொண்டு போகணுங்கிறது. ஆகவே முடிந்த அளவு நம்ம வாசிக்கிற மாதிரி பிறரையும் வாசிக்க வைக்கிறதுக்கான முயற்சி எடுத்தது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். நான் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் உண்மைக்கு இன்னைக்கு இருக்கிற சொசைட்டியில வாசிப்பு திறனுடைய மக்கள் எந்த அளவு இருக்கிறாங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு மொபைலுக்குள்ள இன்னைக்கு உலகமே அடங்கிருச்சு. கையில இருக்கக்கூடிய கைபேசிக்குள்ள உலகம் அடங்கிறதுனால. ஆனா அந்த கைபேசியில இன்னைக்கு வாசிப்பு எப்படி வந்துருச்சுன்னா, வாசிக்க மக்கள் மாட்டுக்கான்னு சொல்லி புத்தகங்களை ஆடியோக்களாக கொண்டு வந்து கேளுங்க, கேட்காது செய்யுங்க, அந்த வாசிப்பை கேளுங்கன்னு சொல்லி இன்னைக்கு அதுல ஒரு வருவாய் பார்க்கக்கூடிய நிலைமை கூட இருக்கு இன்னைக்கு. ஆனாலும் அப்படி கூட மக்களை ஆர்வப்படுத்துறதுக்கு சில விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு ரீசெண்டா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இசை கம்பெனி முதலாளியை போய் சந்திக்கும் போது அவர் சொன்ன முதல் விஷயம் என்னன்னா, சார் ஒரு டேப் கேசட் நாங்கள் விற்கும் போது எங்களோட பாட்டு அவங்க வீட்டில் இருக்கும், கண்டிப்பா அந்த டேப் கேசட்டை போட்டு அவன் கேட்பான். ஆனா எனக்கு எப்படி இருக்குன்னா சிதறி கிடக்கு, அவன் எதுவுமே கேட்க மாட்டேங்கான். மொத்தத்துல நாங்க உரிமங்கள் வாங்கி வெளியிட்டா கூட பார்வையாளர்களுடைய அந்த, அதாவது அவனுடைய அந்த ஆர்வம் குறைந்து போய் அதை கேட்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குன்னு அவர் சொன்னாரு. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எத்தனையோ நல்ல நல்ல படைப்புகள் இருக்கு, வந்துருச்சு, புத்தகங்கள் இருக்கு படிக்கக்கூடிய. எப்படி சொல்றதுன்னா இன்னைக்கு புத்தக கண்காட்சிகள் நடத்தப்படும். பள்ளி சார்ந்து பள்ளியில் உள்ள குழந்தைகள் எல்லாம் அழைச்சிட்டு இன்னைக்கு போகக்கூடிய பள்ளிக்கூடங்களோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. நிறைய பள்ளிக்கூடம் நாங்கள் படிக்கிற டயத்துலாம் புக் எக்ஸிபிஷன் போட்டால் ஸ்கூல்ல இருந்து ஸ்கூலே கூட்டு போகும். ஒரு உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்க பணத்தை கொண்டாங்க, எத்தனை புக் வாங்க போறீங்க, யார் யாருக்கு என்னென்ன தலைப்புகள் வேணும்னு சொல்லி. நான் ஒரு 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய காலகட்டத்தில் நடந்திருக்கு. நாங்கள் மொத்தமாக உண்டியல்ல வச்சிருப்போம். ஒரு புத்தகத்தோட விலை 10 ரூபாய். ஒவ்வொரு தலைவர்களை பற்றிலாம் புத்தகங்கள் வரும், ஒவ்வொரு விஷயங்கள் வரும். அப்படி அந்த புத்தகங்களை வாங்கி படிக்கும்போது தான் அப்போ நாங்கள் முத முத ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டரா நான் உருவானது 7ஆம் வகுப்புல குடியரசு தின விழால. முத முதல்ல நாங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு நாடகம் போடுவோம். எங்க இருந்து அதை எடுக்கலாம், ஒரு புத்தகம், கட்டபொம்மனை பத்தி ஒரு புத்தகம். ரெண்டாவது 8ஆம் வகுப்புல வஉசியை பத்தி போடுறோம், அது ஒரு புத்தகம் தான். அதுக்கடுத்து காமராஜர் ஐயாவை பத்தி போடுறோம், பெரியார் ஐயாவை பத்தி ஒரு நாடகம் போடுகிறோம். இப்படி நான் பெரும்பெரும் தலைவர்களை பத்தி ஒரு நாடகம் எழுதிக்கிட்டு வந்த என்னுடைய டிராவல் 10ஆம் வகுப்புல குறிப்பா சுயமா ஒரு நாடகம் கற்பனை காவியமாக. அப்ப நமக்கு ஒரு ஓன் கிரியேட்டரா உருவாக்குனதுக்கு மெயின் ரீசனபிளா இருந்த ஒரு விஷயம் இந்த புத்தகம் தான். இன்னைக்கும் பல புத்தகங்கள்ல சில எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை தான் இன்னைக்கு ஓப்பனா சொல்ல களவாடி நான் இன்றைக்கு திரைப்படமாக எடுத்திருக்கிறேன். அதுக்கு நான் அவர்களுக்கு நன்றி கூற விரும்புகிறேன். நன்றி.